அன்புள்ள கொண்ட சிவநேய செல்வர்களே, அடியார் பெருமக்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் நன்றி. karur மாவட்டம் நெரூர் ஸ்ரீ சுயம்பு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தில் பதினாறாம் ஆண்டு நாத உற்சவ பெருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த நாத உற்சவ பெருவிழாவில் பொதுமக்கள் அனைவரும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு இன்புறுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும். இந்த அன்னதானத்திலும் கலந்து கொண்டு அடியார் பெருமக்களும் அன்பர்களும் சிவநேய செல்வர்களும் இறையருள் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு மணி முதல் சுவாமிக்கு மிக சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனை மங்களவாத்தியம் முழங்க நடைபெற உள்ளது. அதன் பிறகு எட்டு முப்பது மணிக்கு நாத சங்கமம் என்ற நிகழ்ச்சி பல கருவிகளை கொண்டு நாத இசை இசைக்க உள்ளார்கள். அதன் பிறகு பதினோரு மணிக்கு சிவாக்கிர தேசிக சுவாமிகளுடைய சொற்பொழிவு நடைபெறவுள்ளது. அந்த சொற்பொழிவுக்கு பிறகு நமது அர்த்தநாரீஸ்வரர் ஓதுவாமூர்த்தி சாம வேத ஓதுவாமூர்த்தி பன்னிரு திருமுறைகளை பாட உள்ளார். நாலு முப்பது மணிக்கு மேல் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நாதசுர கலைஞர்களை கொண்டு பெரிய ஒரு நாத சங்கம நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அடியார் பெருமக்கள் அனைவரும் வந்து இறையருள் பெறுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.